இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நடுவழியில் தனது 2 சக்கர வாகனம் நின்ற போதுதான், ஐயோ வேலைக்கு போற அவசரத்துல வண்டிக்கு பெட்ரோல் போட மறந்துட்டேனே என தன்னையே திட்டிக் கொண்டான் ஆனந்த். இங்கிருந்து பெட்ரோல் பங்க் 5 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கு, என்ன செய்யறது என சிந்தித்து கொண்டிருக்கும் போதே சாலையில் கடந்து போகின்ற வாகன ஓட்டிகளிடத்தில் கொஞ்சம் பெட்ரோல் கேட்டு பார்ப்போம் என வருகின்ற வாகனங்களை மறித்து கேட்க தொடங்கினான் ஆனந்த். ஒருவரும் நிற்காமல் அவசர அவசரமாய் கடந்து சென்று கொண்டிருந்தார்கள். அரை மணி நேரம் கடந்திருந்தது. இதுக்கு மேல காத்திருப்பது வீண் என வண்டியை உருட்டியபடி நடக்க தொடங்கினான் ஆனந்த். 1 கிலோமீட்டர் கடந்த பிறகு பின்னாடி சைக்கிளில் வந்த பெரியவர் ஒருவர், என்னாச்சு தம்பி என கேட்க கொஞ்சம் எரிச்சலோடு பெட்ரோல் தீந்து போச்சு என்றான் ஆனந்த். அப்படியா, இன்னும் 4 கிலோமீட்டர் இருக்கே தம்பி என்றார் வருத்தத்துடன். ஆமாம் பெரியவரே, வேற வழி இல்லாம உருட்டிட்டு போயிட்டு இருக்கேன் என்றான் ஆனந்த். தம்பி ஒரு யோசனை சொல்லவா என கேட்ட பெரியவரிடம், என்ன சொல்லுங்க என்றான் ஆனந்த். ஒரு 100 ரூபாய் கொடுங்க, சைக்கிளில் போய் பெட்ரோல் வாங்கிட்டு வந்து கொடுத்துட்டு போறேன் என்ற பெரியவரை ஒரு மாதிரியாக பார்த்தான் ஆனந்த். தம்பி என் கையில இப்ப காசு இல்லப்பா, இன்னைக்கு வேலைக்கு போன சம்பளத்தை நாளைக்கு தான் தர்றதா முதலாளி சொல்லிட்டாரு. இல்லைன்னா என் காசை போட்டு பெட்ரோல் வாங்கி கொடுத்துட்டு அப்புறம் கூட உங்ககிட்ட வாங்கியிருப்பேன் தம்பி என்றார் பெரியவர். இன்னும் சாப்பிடாததால ரொம்ப டயர்டா இருக்கு, உருட்டவும் கஷ்டமா இருக்கு என மனதில் நினைத்து கொண்டு அரைகுறை நம்பிக்கையோடு அந்த பெரியவரிடம் 100 ரூபாய் கொடுத்தான் ஆனந்த். கொஞ்ச நேரம் இந்த மரத்துக்கிட்ட நில்லுங்க தம்பி என சொல்லிவிட்டு தனது சைக்கிளில் வேகமாக கிளம்பினார் பெரியவர். தன் கையில் இருந்த செல்போனில் பாடல் கேட்டபடி பெரியவருக்காக காத்திருக்க தொடங்கினான். அரை மணி நேரம் கடந்திருந்தது. 4 கிலோமீட்டர் தானே, இந்நேரம் போயிட்டு வந்திருக்கலாமே, போன பெரியவரை வேற காணுமே, இன்னும் கொஞ்ச நேரம் காத்திருப்போம், வயதான பெரியவர் மெதுவா வந்தாலும் வரலாம் என காத்திருக்க தொடங்கினான். இன்னொரு அரை மணி நேரம் கடந்திருந்தது. பெரியவர் என்னை ஏமாத்திட்டார் என தனக்குள் தீர்மானித்து கொண்டதில் முகம் கொஞ்சம் கோபத்தில் சிவந்திருந்தது ஆனந்திற்கு. இனி காத்திருப்பது வீண் வேலை என வண்டியை வேகமாக உருட்டத் தொடங்கினான். வண்டியை உருட்டி கொண்டே பெட்ரோல் பங்க் வரை வந்தடைந்தான். முகமெல்லாம் உயர்த்து உடல் சோர்ந்து, தம்பி 100 ரூபாய்க்கு என்றான். பணம் கொடுக்க பேண்ட் பாக்கெட்டில் கையை விட்ட போதுதான் தெரிந்தது அவனது பர்ஸ் காணாமல் போயிருந்தது. அதில்தான் வீட்டு வாடகை கொடுக்கவும் இம்மாத மளிகைக்கு சேர்த்து 7000 ரூபாய் வைத்திருந்தான். ஐயோ என கத்தி எங்கு தொலைத்தோம் என்ற ஞாபகத்தில் ஆபீஸிலிருந்து திரும்பி வரும்போது தருகிறேன் என பெட்ரோல் பங்கில் சொல்லி வெளியேறுகையில் கோபத்தின் உச்சியில் இருந்தான் அவன். ச்சே, எல்லாத்துக்கும் காரணம் அந்த பெரியவர் தான், இப்படி நம்மளை ஏமாத்திட்டானே அந்த ஆளு என்றபடி அவரை திட்டிக் கொண்டே அலுவலகத்திற்கு 2 மணி நேரம் தாமதமாய் வந்து சேர்ந்தான். அப்போது அங்கே ஓடி வந்த செக்யூரிட்டி மணி, சார் உங்களை பார்க்க பெரியவர் ஒருவர் வந்திருக்கார் என்றார்.
என்னை பார்க்கவா? யார் அது? ஊரிலிருந்து போன வாரம் வரேன்னு சொன்ன மாமாவா என நினைத்து கொண்டிருக்கும் போதே, தம்பி என்னை மன்னிச்சிடுங்க, நான் பெட்ரோல் வாங்க போனப்போ சைக்கிள் பஞ்சர் ஆயிடுச்சு. சட்டுன்னு பஞ்சர் ஓட்டிட்டு பெட்ரோல் வாங்கிட்டு வர்றதுக்குள்ள உங்களை அங்கே காணோம். அடடா, இப்போ உங்களை எப்படி கண்டுபிடிக்கிறதுன்னு யோசிச்சுட்டு இருக்கிறப்ப தான் அங்கே ஒரு பர்ஸு கிடந்துச்சு. எடுத்து பார்த்தப்போ உங்கள் ஐடி கார்டு அதுக்குள்ளே இருந்துச்சு. அதான் எப்படி இருந்தாலும் இங்கே வருவீங்கன்னு நான் முன்னாடியே வந்துட்டேன் தம்பி. இந்தாங்க பெட்ரோல், பர்ஸை பிடிங்க, உள்ளே வச்சிருக்கிற பணமெல்லாம் சரியா இருக்கான்னு பார்த்துக்கங்க தம்பி என்றவாறே இவன் நன்றி சொல்வதற்கு கூட இடம் தராமல் நகர்ந்து கொண்டிருந்தார் பெரியவர். சற்று நேரத்திற்கெல்லாம் சிலையாய் நின்றிருந்த ஆனந்த், ஐயா கொஞ்சம் நில்லுங்க என்றபடி தன் பர்சிலிருந்து 2 100 ரூபாய் நோட்டுகளை எடுத்து நீட்டினான். அதை கண்டதும் புன்னகைத்த பெரியவர், தம்பி காசெல்லாம் வேணாங்க, பஸ் ஸ்டாண்டு பக்கத்தில் குடியிருக்கேன், எப்போதாவது நேரம் இருந்தா நம்ம வீட்டு பக்கம் வாங்க தம்பி என்றார் அந்த பெரியவர். ஆனந்தின் கண்களில் கண்ணீர் குளமாக தேங்கி இருந்தது. நம்ம அசந்த நேரத்தில் பர்ஸை அடிக்கிற இந்த காலத்தில் இப்படியும் சில நேர்மையான மனுஷங்க இருக்கிறனால தான் நாட்டில் மழையே பெய்யுது. இன்று பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். இந்த கதை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இந்த கதையை பற்றின கருத்துக்களை கீழே உள்ள கமெண்ட் பாக்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.